நீ பிழைக்க வேண்டும், வாழ வேண்டும் என்பது உன் ஆண்டவருடைய விருப்பமாய் அது காணப்படுது. ஆமோஸ்ல ஐந்தாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தினுடைய முதல் பகுதியை வாசிக்கலாம்.
நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள்.
நீங்கள் பிழைக்கும்படிக்கு. அப்ப ஆண்டவருக்கு ஆதியிலிருந்து இதுதான் விருப்பம். தன்னுடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்? பிழைத்திருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜீவனோடு இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்றென்றைக்கும் ஜீவிக்கணும் என்று சொல்லி அர்த்தம். அப்படியே கொஞ்ச நாள் உயிரோடு இருந்துட்டு செத்து போறதை குறிக்கல. அது பிழைக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, அவர் என்றும் பிழைத்திருக்கிறவரை போல அவர் பிள்ளைகளும் பிழைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அப்ப அவர் சொல்றார், நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். ஹல்லேலூயா. அப்ப நன்மை என்ன பண்ணணும்? தேடப்பட வேண்டிய ஒரு காரியமாய் இருக்கிறது. எப்படி ஆண்டவரை வந்து தேடுங்கன்னு வேதம் சொல்லுதோ அதை போல நன்மையை தேடி கண்டுபிடிக்கும். இது நன்மையா? நான் செய்கிற இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில நன்மையா? நான் செய்ய திட்டமிட்டு இருக்கிற இந்த காரியம் என்னுடைய ஆண்டவருக்கு பிரியமா என்று சொல்லி என்ன பண்ணணும்? தேடணும், ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவருடைய சமூகத்துல அதை நீ வைக்க நீ பழகணும். அப்பதான் என்ன பண்ற? லேர்ன் பண்ற. நன்மை செய்ய நீ படிக்கிற என்று பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலும் சொல்லுகிறதான காரியத்தின் அர்த்தத்தை நீ அறிந்திருக்கிறாய் என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஏன் நம்ம அவர் தெரிந்து கொள்ள செல்கிறார்? அவரே தெரிந்து கொண்டு கொடுக்கலாம். ரொம்ப அன்பான தெய்வம் ஆயிற்று அவரு. அவர் என்ன பண்ணலாம்? கூரையை பிச்சுட்டு கொடுக்கலாமே. அவர் தெரிந்து கொள் தெரிந்து கொள்னு ஏன் என்ன பார்த்து சொல்றாரு? அவரை என்ன பண்ணலாம்? தெரிந்து கொண்டு அதை என்னிடத்திலே திணிக்கலாமே, அந்த தெரிந்து கொள்ளுதலை என் மேல் திணிக்கலாமே என்று சொல்லி நீங்க கேட்கலாம். அதுக்கு என்ன பதில் அப்படின்னு சொன்னா, அவர் பழத்தை உரிச்சு கொடுக்குறாரு, ஊட்டுறதுக்கு வாயிலையும் வைப்பாரு. ஆனா யார் தான் சாப்பிடணும்? அப்படிதானே? உண்மைதானே அது? இப்ப ஆண்டவர் நல்லவர்னு நான் சொல்லலாம், ஆண்டவர் நல்லவர்னு வேதம் சொல்லலாம். ஆனா ருசித்து பார்க்கறது யார் தான்? ருசித்து பார்க்கிறவன் சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் ருசித்து பார்த்தால்தான் உங்களுக்கு அது எப்படி, என்ன சுவை என்று சொல்லி உங்களுக்கு தெரியும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. அப்ப இங்கேருந்து சொல்லி கொடுக்கிறவங்களும் உங்களுக்கு ஊட்ட முடியாது, வேதமும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஊட்ட முடியாது. வழியை காண்பிக்கும். பிரசங்கம் பண்றவங்க வழியை காண்பிப்பாங்க, உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நீங்க தான் என்ன பண்ணணும்? தெரிந்து கொள்ளணும். நீங்க தான் ருசிக்க முடியும் என்பதுதான் உண்மை. அப்ப ஆண்டவர் இந்த காரியத்தை என்ன பண்றாரு? அவர் செய்கிறார். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழியை காண்பித்து கொடுக்கிறார். இதை செய்யுன்னு சொல்றாரு, நன்மையை தெரிந்து கொள்னு சொல்றாரு, ஜீவனை தெரிந்து கொள்னு சொல்றாரு, ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ளு, உன்னை ஆசீர்வதிக்கிறது எனக்கு பிரியம், ஆனா இதை செய்ய அப்படின்றாரு. ஆனா செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவரை நம்ம என்ன பண்ண முடியாது? குறை சொல்ல முடியாது இல்லையா? இப்ப பயங்கர ஒரு டிராபிக்கா இருக்குது ரோடு அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் வந்து இந்த அந்த பக்கம் இருந்துட்டு வா டிராபிக்கை தாண்டி வா அப்படின்னு சொல்றாரு. ஏன்? அவர் சொல்லும் போது ரெட் சிக்னல் போட்டிருக்குமா இருக்கும். அப்போ ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை என்ன பண்ணும்? சின்ன பிள்ளையா இருந்தா அது பயந்துட்டே இருக்கும். நம்மளுக்கு இந்த தகப்பன் அந்த பக்கம் போய் கூப்பிட்டு வந்துடலாமே கையை பிடிச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அப்படிதான் என்ன பண்ணாரு, நம்மளை போல நம்மளை கூப்பிடுவதற்காக கீழே இறங்கி நம்மளை போல வந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணி கையை பிடிச்சி கூப்பிட்டாலும் பிள்ளை என்ன பண்ணுது? பயப்படுது. ஏன்னா அது ரொம்ப பயங்கர டிராஃபிக் எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. அப்ப அவருக்கு தெரியும் எப்ப கிராஸ் பண்ண வைக்கணும் என்று சொல்லி தகப்பனுக்கு தெரியும். ஆனா பிள்ளை என்ன பண்ண மாட்டேங்குது, நீ என்னை தூக்கிட்டு போ, எனக்கு இன்னும் பயமா இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை வந்து சின்ன பிள்ளையாவே இருக்க பாக்குது, தூக்கிட்டு போயிட்டு. அப்ப நீ பரலோகத்துக்குள்ள போகும்பொழுது நீ சின்ன பிள்ளையா பாப்பாவாலாம் போக முடியாது. எப்படி ஆகணும்? Christ வை போல உன்னை பூரண புருஷனாய் அவர் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அப்ப நீ அவர் லெவலுக்கு போகணுன்றதுக்காக ஓ லெவலுக்கு அவர் இறங்கி வந்துட்டாரு. அப்ப அவரை போல நீ ஆகிறதுக்கு உன்னை நீ ஒப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா நீ எப்படி தேவ பிள்ளையாய் காணப்படுவ? நீ அவருடைய லெவலுக்கு நீ தேவனாக போறதில்லை, ஆனால் உன்னுடைய லெவலுக்கு அவர் குமாரனாக இறங்கி வந்துட்டாரு. எதற்காக என்று சொன்னால் அந்த குமாரன் என்கிறதான நிலைமைக்கு உன்னை கொண்டு போறதற்காய். அல்லேலூயா. ஆனால் நீயோ இன்னும் என்ன தோல்ல வச்சு கொண்டு போ, தோல்ல வச்சு கொண்டு போ அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. ஆண்டவர் உன்னை பூரண புருஷனாக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. அவருடைய சரீரமாக மாற்ற விரும்புகிறார், அவருடைய மனவாட்டியாக மாற்ற விரும்புகிறார், அவருடைய பிள்ளையாக, குமாரனாக, குமாரத்தியாய் உன்னை அவர் மாற்ற விரும்புகிறார். அதனால்தான் பார்த்தீங்கன்னா காண்பிக்கிறாரு, ஊட்டுறாரு. ஆனால் முழுங்குறது நீ தான் முழுங்கணும், மெல்றது நீ தான் மெல்லணும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. அப்பதான் அந்த சுவை உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.